நீக்கிடும் விளக்கே போற்றி. ஓம் நற்பாதை காட்டும் விளக்கே போற்றி. ஓம் கருணையின் அருளே போற்றி விளக்கே போற்றி. ஓம் கருணை அருளும் விளக்கே போற்றி. ஓம் அறிவை தரும் விளக்கே போற்றி. ஓம் உறவை தரும் விளக்கே போற்றி. ஓம் இல்லறம் விளங்கத் தரும் விளக்கே போற்றி. ஓம் நல்லறம் வளர்க்கும் விளக்கே போற்றி. ஓம் அகம்பொலி நீக்கி நல்லறம் தந்தருளும் விளக்கே போற்றி. ஓம் ஈகை குணம் நீ ஈகை குணம் தந்தருளும் விளக்கே போற்றி. ஓம் பேரருள் தந்தருளும் விளக்கே போற்றி. ஓம் அளவில்லா செல்வம் தந்தருளும் விளக்கே போற்றி. ஓம் அளவில்லா ஆனந்தம் தந்தருளும் விளக்கே போற்றி. எல்லா பொருளும் அருள்வாய் விளக்கே போற்றி. ஓம் அறம் வளர்க்கும் விளக்கே போற்றி. ஓம் மூலப்பொருள் ஆனாய் விளக்கே போற்றி. ஓம் அம்மையும் அப்பனும் ஆனாய் போற்றி விளக்கே.